சுமார் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அசுரர்கள் தேவர்களை அடக்கி அவர்களுக்கு பெரும் அச்சுறுத்தல்களையும் தொல்லைகளையும் கொடுத்தனர். அசுரர்களின் தொல்லை தாங்க முடியாமல் தேவர்கள் அனைவரும் ஒன்று கூடிய போது இந்திரரோ, நம்மை காப்பாற்ற இனி ஒருவரால் மட்டுமே முடியும், அவரை சென்று நாம் உதவி கேட்க வேண்டும் என்று கூறினார். தேவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து சிவபெருமானை சந்திக்க கைலாய மலைக்கு சென்றனர். சிவனை சந்தித்த தேவர்கள் அசுரர்களின் அட்டகாசங்களை பற்றி சிவனிடம் கூறினர். அதற்கு சிவபெருமானோ, நீங்கள் யாரும் கவலைப்பட தேவையில்லை, என் நெற்றிக்கண்ணிலிருந்து கார்த்திகேயன் பிறப்பான், அவன் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்ப்பான் என்றார். சிவபெருமான் கூறியபடியே நெற்றிக்கண்ணிலிருந்து பிறந்த குழந்தை கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்தான். அசுரர்களை அழிப்பதற்காக கார்த்திகேயனோ தென் தமிழகத்தை நோக்கி வந்தார். அசுரர்களுக்கும் முருகப்பெருமானுக்கும் இடையே கடுமையான போர் நடந்தது. பல நாட்களாக தொடர்ந்த போரில் முருகப்பெருமான் வெற்றி பெற்றார். போரில் வெற்றி பெற்றதும் முருகப்பெருமான் இந்திரரிடம் கூறினார், இந்திரதேவா, பல நாட்களாக போர் செய்துள்ளோம், சற்று ஓய்வு நமது சேனைகளுக்கு தேவைப்படுகிறது. அதனால் நல்ல அமைதியான இடம் இங்கு ஏதேனும் உள்ளதா என்று கேட்டார். அதற்கு இந்திரதேவரோ, முருகப்பெருமானே, இங்கு அருகில் பரங்குன்றம் என்று மலை உள்ளது, அங்கு சென்று ஓய்வெடுக்கலாம், நமது படைகளுக்கு ஏற்ற இடம் என்றார் இந்திரர். பரங்குன்றத்தை நோக்கி முருகப்பெருமான் தனது மயில் வாகனத்திலும் மற்ற படைகள் பின்தொடர்ந்தும் வந்தனர். பரங்குன்றத்தை அடைந்த போது இந்திரர் முருகப்பெருமானை நோக்கி, முருகப்பெருமானே, எனக்கு ஒரு மகள் உள்ளாள், அவள் பெயர் தெய்வானை. தங்களை திருமணம் செய்வதற்காக பல நாட்களாக தவம் புரிந்து கொண்டிருக்கிறாள், அவளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கூறினார். முருகப்பெருமானும் அதற்கு சம்மதம் சொல்லவே முருகர் மற்றும் தெய்வானை திருமணம் திருப்பரங்குன்ற மலையில் நடைபெற்றது. இதுதான் முருகரின் முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்திற்கும் முருகப்பெருமானுக்கும் இடையேயான தொடர்பு. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. Thank you.